வணக்கம். உங்க மனசுல எப்பவாவது ஒரே எண்ணங்களோட சத்தம் ஒரு மாதிரி எரைச்சலா இருந்திருக்கா? கண்டிப்பா இருக்கும் இல்லையா? இன்னைக்கு அந்த எரைச்சலையெல்லாம் தாண்டி ஒரு அமைதியான நிலைக்கு போறதுக்கான ஒரு பழமையான வழிய பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு பேரு தான் பரபோதம், அதாவது மேலான உணர்வு நிலை.
நம்ம இந்த பயணத்தை சுவாமி சித்பவானந்தரோட ஒரு ஆழமான பிரார்த்தனையோட ஆரம்பிக்கலாம் வாங்க. உலகை எண்ணி உலகமயமாய் இருக்கும் நான் உன்னை எண்ணி உனது போதத்தில் நிலைத்து நின்று விடுவேனாக. இதுல எவ்ளோ பெரிய அர்த்தம் இருக்கு பாருங்க. நம்ம எல்லாருமே நம்ம அன்றாட வாழ்க்கையில இது உணர்ந்திருப்போம். இந்த உலக விஷயங்கள்ல சிக்கிக்கிட்டு அதிலிருந்து வெளியே வந்து ஒரு அமைதியான ஒரு ஆழமான நிலையை அடையணும்னு துடிக்கிறோம் இல்லையா? அத பத்தி தான் இது பேசுது.
சரி, அப்போ அந்த பிரார்த்தனையோட முதல் வரியை என்ன கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். உலகத்தை எண்ணி உலகமயமாயிருக்கும் மனநிலை அப்படின்னா என்ன? இது வேற ஒண்ணும் இல்ல, நம்ம மனசு முழுக்க முழுக்க வெளியில இருக்கிற கவலைகளால சூழப்பட்டிருக்கிற ஒரு நிலைதான்.
இதோட அர்த்தம் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். அதாவது நம்ம மனசு எதை பத்தி யோசிக்குதோ நாம அதுவாவே மாறிடுறோம். யோசிச்சு பாருங்க, வேலை, பணம், உறவுகள்னு இந்த உலக விஷயங்கள்லயே நம்ம மூழ்கி இருக்கும்போது நம்மளோட யதார்த்தமும் அவ்வளோதான், அதுக்குள்ளேயே சுருங்கிடுது. இதனாலதான் நம்ம மனசுல ஒரு முடிவே இல்லாத இரைச்சல், ஒரு கவனச்சிதறல் இருந்துகிட்டே இருக்கு.
அப்போ இந்த மன இரைச்சல் இருந்து தப்பிக்கிறதுக்கு வழி என்ன? அந்த பிரார்த்தனை சொல்ற மாற்று நிலை என்னவா இருக்கும்? அதுதான் பரபோதம்.
பரபோதம், இதுதான் நம்மளோட அல்டிமேட் கோல். மூலநூல் இத பேரறிவுன்னு கூட சொல்லுது. சும்மா யோசிச்சு பாருங்களேன், உங்க மனசுல இருக்கிற எல்லா கவனச்சிதறலும் எல்லா எண்ண ஓட்டமும் அப்படியே நின்னுடுச்சுன்னா எப்படி இருக்கும்? கடைசியா மிச்சம் இருக்கிற அந்த தூய்மையான விழிப்புணர்வு, அந்த ஒரு ஆழமான அமைதி, அதுதாங்க பரபோதம்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லதா இருக்கு. ஆனா இது எப்படி அடையிறது? இங்கதான் இந்த போதனையோட ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வர்றோம். இது நம்ம மனசோட செயல்பாட்டை பத்தின ஒரு சிம்பிளான ஆனா பெரிய ரகசியத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்குது.
இங்க பாருங்க, மாறுபடும் எண்ணு எண்ணங்கள் மனத்தில் ஏக காலத்தில் வருவதில்லை. இதுதான் அந்த ரகசியம். இதுதாங்க நம்ம மனசோட அடிப்படை விதி. நம்ம மனசால ஒரே நேரத்துல ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் முழுசா கவனம் செலுத்த முடியும். நாம இத ஒரு வீக்னஸ்னு நினைக்கலாம், ஆனா உண்மையில நம்ம மனச கண்ட்ரோல் பண்றதுக்கான சாவியே இதுதான்.
அப்போ இந்த விதிய நமக்கு சாதகமா எப்படி பயன்படுத்துறது? ரொம்ப சிம்பிள். உங்க மனச ஒரே ஒரு உயர்ந்த எண்ணத்துல, அதாவது அந்த பரபோத நிலையில நிறுத்த முயற்சி பண்ணுங்க. அப்படி பண்ணா என்ன ஆகும்? வேற எந்த உலகியல் எண்ணங்களுக்கும் அங்க இடமே இருக்காது. அதுங்கெல்லாம் தானாவே பவர் இல்லாம மறைஞ்சு போயிடும். மூலநூல் சொல்ற மாதிரி தான், ஓர் எண்ணத்தில் அது ஊறியிருக்கும் போது ஏனைய எண்ணங்கள் அடிபட்டு போய்விடுகின்றன. அவ்வளவுதான் விஷயம்.
இந்த ஐடியாவை இன்னும் நல்லா நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்கிறதுக்கு நம்மளோட பழம்பெரும் தமிழ் நூலான திருமந்திரத்திலிருந்து ஒரு சூப்பரான உவமைய பார்க்கலாம் வாங்க.
பொன்னை மறைத்தது பொன்னணி பூடணம், பொன்னில் மறைந்தது பொன்னணி பூடணம், தன்னை மறைத்தது தன் கரணங்களாம், தன்னில் மறைந்தது தன் கரணங்களே. என்ன ஒரு ஆழமான வரிகள் பாருங்க. நம்ம இவ்ளோ நேரம் பேசின எல்லா விஷயத்தையும் இந்த நாலு வரி ஒட்டடிக்க விளக்கிடும். அது எப்படின்னு பார்க்கலாமா?
இந்த உவமையோட சாராம்சம் இதான். ஒரு தங்க நகை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதோட டிசைன், அதோட வடிவம், அது தங்கத்தால தான் செய்யப்பட்டிருக்குங்கிற உண்மையே நம்ம கண்ணுல இருந்து மறைக்குது இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளோட புலன்களும் நம்ம மன ஓட்டங்களும் நம்மளோட உண்மையான ஆன்மாவை, அதாவது நம்ம யாருங்கிற அந்த உண்மைய மறைக்குது.
இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த நகை என்ன தங்கத்தை விட்டு தனியாவா இருக்கு? இல்லையே, அதுவே தங்கம்தான். ஆனா நாம அந்த டிசைன்ல மயங்கி அதுக்கு அடிப்படையா இருக்கிற தங்கத்தையே மறந்துடுறோம். இதே கதை தான் நம்ம மனசுலயும் நடக்குது. நம்ம எண்ணங்கள் எல்லாமே நம்மளோட உணர்வு நிலையில இருந்து தான் வருது. ஆனா நாம அந்த எண்ணங்களோட வடிவத்திலேயே மாட்டிக்கிட்டு அதுக்கு மூலமா இருக்கிற அந்த தூய்மையான உணர்வு நிலைய மறந்தே போயிடுறோம்.
சரி, இது எல்லாத்துல இருந்தும் நாம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்ன? இதையெல்லாம் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது?
நம்ம இது வரைக்கும் பார்த்தத ஒரு தடவை சுருக்கமா பாத்திரலாம். முதல் விஷயம், உங்க மனசால ஒரே நேரத்துல ஒரே ஒரு எண்ணத்தை மட்டும்தான் வச்சுக்க முடியும். ரெண்டாவது, அந்த ஒரு எண்ணம் எதுவா இருக்கணும்னு முடிவு பண்ற சக்தி உங்க கையில தான் இருக்கு. மூணாவது, நகைக்குள்ள தங்கம் எப்பவும் இருக்கிற மாதிரி உங்க எண்ணங்களுக்கு பின்னால உங்க உண்மையான ஆன்மா எப்பவும் இருக்கு. கடைசியா நாலாவது, உங்க கவனத்தை அந்த ஆன்மா மேல திருப்புனா போதும், மத்த எல்லா கவனச்சிதறலும் தானா கரைஞ்சு போயிடும்.
கடைசியா ஒன்னு சொல்லிக்கிறேன். இது வெறும் தத்துவம் இல்லை, இது ஒரு பயிற்சி. உங்களை நீங்களே மாத்திக்கிறதுக்கான ஒரு அழைப்பு. அதனால இன்னைக்கு ஒரே ஒரு தவணையங்களும் உங்க எண்ணங்கள்ங்கிற இந்த நகைய தாண்டி அதுக்குள்ள இருக்கிற தங்கம் மாதிரி இருக்கிற உங்க ஆன்மாவை உணர முயற்சி பண்ணுவீங்களா? அந்த மேலான உணர்வு நிலைய இன்னைக்கு நீங்க உணர்வீங்களா?